அன்றைக்கு இருந்த அதிமுக ஆட்சியை எதிர்த்து இத்தகைய போராட்டத்தை நடத்துவது என்பது அவ்வளவு சுலபமானதல்ல. 91 to 95 ஆட்சி காலத்தை, அந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை எல்லாம் நம் திரை முன்னால் கொண்டு வந்தால் அது எவ்வளவு கொடூரமானதாகவும் ஒரு சர்வாதிகாரத்தனமான ஆட்சியாக இருந்தது என்பதை நாம் கவனத்தில் கொண்டால், இந்த போராட்டம் என்பது ஆளுங்கட்சியை எதிர்த்து, ஆளுகிற அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு கிராம மக்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய துணையோடு நடத்தி வெற்றி கண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அது முக்கியம். நம்முடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்து மிகச்சிறந்த ஓர் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கலைஞானி கமலஹாசன் அவர்களே, காம்ரேட் டாக்கீஸுடைய இந்த ஆவணப்படத்தை, வாச்சாத்தி ஆவணப்படத்தை மிகுந்த உணர்ச்சி பூர்வமாகவும் மிகுந்த நெகிழ்ச்சியோடும் இங்கே இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் பார்த்தார்கள், பகிர்ந்து கொண்டார்கள். உண்மையிலேயே நம்முடைய காம்ரேட் டாக்கீஸுடைய அந்த குழு மிக நேர்த்தியாகவும் ஒரு 40 நிமிடத்திற்குள் ஒரு 30 ஆண்டு கால வாச்சாத்தி வன்கொடுமை வழக்கினுடைய வன்கொடுமையையும் வழக்கினுடைய வெற்றியையும் ஒரு 40 நிமிடத்திற்குள் மிகச் சிறப்பான முறையில் தோழர்கள் திரையிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த மிகச்சிறந்த கலைஞர்களுக்கு முதலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் சார்பில் என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உண்மையிலே ஒரு மிக சிரமமான பல மணி நேரம் சொன்னால் கூட வாச்சாத்தி வன்கொடுமையும் வழக்கும் அதனுடைய வெற்றியும் சொல்லி தீராது. ஏனென்றால் அது ஒரு நாள் இரண்டு நாள் சம்பவங்கள் அல்ல. ஒரு 32 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கிற ஒரு நீதிக்கான ஒரு நீண்ட நெடிய போராட்டம் அது. ஆகவே அதை ஒரு குடுவைக்குள் அழைப்பதைப் போல மிக திறமையாக நம்முடைய தோழர்கள் ஆவணப்படத்தை தயாரித்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே ஒரு முறை அலுவலகத்திலே பார்த்திருந்தாலும் கூட இன்றைக்கு இந்த திரையிலே பார்க்கிற போதுதான் அது எவ்வளவு நிறைவாகவும் செறிவாகவும் மிகுந்த இசை கோர்வையோடு மிகச்சிறப்பாக வெளிவந்திருக்கிறது. நான் வெளியிலே தோழர்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன், இதை உடனடியாக நான் திரு கமலஹாசன் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்காக அழைக்க சென்ற போது அவர் இங்கே குறிப்பிட்டதைப் போல இதை வாச்சாத்தியில் வெளியிடலாம் என்றுதான் முதலில் அவர் ஆலோசனை சொன்னார். அது நல்ல ஆலோசனையாகவும் முதலில் பட்டது எங்களுக்கு. கமலஹாசன் மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஆளுமை வாச்சாத்தி வன்கொடுமை நடந்த அந்த கிராமத்திற்கு நேரடியாக வந்து இது போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது என்பது நிச்சயமாக அது உலக அளவில் வாச்சாத்திக்கு ஒரு பெரிய பெருமை சேர்ப்பதாகவும் உலக அளவில் இந்த செய்தியை கொண்டு போவதற்கான ஒரு நிகழ்வாகவும் இருக்கும் என்றுதான் கருதினோம். அப்புறம் அவரே தான் சொன்னார், இல்லை, இப்போது இருக்கக்கூடிய இந்த தகவல் தொழில்நுட்ப உலகத்தில் நாம் இங்கிருந்தே அதை சாதிப்போம் என்று சொல்லித்தான் அவர்தான் இந்த இடத்தை உட்பட தேர்வு செய்தது திரு கமலஹாசன் அவர்கள் தான். இந்த தியேட்டரில் அதை வெளியிடலாம், அதற்குரிய எல்லா விதமான கட்டமைப்பு வசதிகளோடு இந்த அரங்கம் என்பது இருக்கிறது, ஆகவே அதை இங்கேயே வெளியிடலாம். நாங்கள் பெரிய பெரிய தியேட்டர்கள் எல்லாம் தேடிக்கொண்டிருந்தோம், பெரிய பெரிய அரங்கங்களை நாங்கள் பார்த்துக் கொண்டிருந்தோம். பிறகு அவர்தான் சொன்னார், பெரிய இடத்துக்கெல்லாம் நாம் செல்ல வேண்டியதில்லை, இங்கே அதை வெளியிடுங்கள் என்று சொல்லி அவர் தேர்வு செய்தது எவ்வளவு பொருத்தமானது என்பதற்கு அந்த காட்சியை இங்கே பார்த்தவர்கள் நிச்சயமாக உணர்ந்திருக்க முடியும். திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் நீங்க கிங்கு தான், அதனாலதான் அவரால் பொருத்தமாக இந்த இடத்தை உட்பட தேர்வு செய்து பரிந்துரைக்க முடிந்தது. அந்த வகையில் திரு kamalhaasan அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு நீண்ட நெடிய நீதிக்கான போராட்டத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கான முறையில் ஒரு குறுகிய ஒரு நேரத்திற்குள் அனைத்தையும் சொல்லக்கூடிய வகையில் அது மிக திறமையாக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக அது எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக வாச்சாத்தி கிராமத்தில் இதை திரையிடுவதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும் என்று முதலில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அந்த மக்கள் பார்க்க வேண்டும். இங்கே வந்திருப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும்தான் வந்திருக்கிறார்கள். ஆனால் பாதிக்கப்பட்டது கிராமத்தை சார்ந்த அனைத்து மக்களும், பாதிக்கப்படாதவர்கள் என்று அந்த கிராமத்தில் யாருமே கிடையாது. ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு வகையான பாதிப்புகள் இருக்கலாமே தவிர பாதிக்கப்படாதவர்கள் என்று யாருமே கிடையாது. ஒருவேளை சம்பவம் நடந்த அன்று ஊரில் இல்லாமல் யாராவது வெளியில் சென்றிருந்தால் அவர்கள் தப்பித்திருக்கலாமே தவிர மற்றபடி அன்றைக்கு கிராமத்தில் இருந்த 600 பேருமே பாதிக்கப்பட்டவர்கள் தான். அந்த வகையில் ஆவணப்படத்தை வாச்சாத்தி கிராமத்தில் நாம் திரையிடுவது என்பது விரைவாக செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் தேர்தல் அறிவித்து விட்டால் இதை வெளியிட முடியாது. படத்தை பார்த்தவர்களுக்கு தெரியும். ஆகவே இது அதிமுக திமுக அன்றைக்கு நடந்த கொடுமைகள் எல்லாம் வருகிற போது தேர்தல் ஆணையத்தில் பர்மிஷன் வாங்குறதுக்குள்ள, பர்மிஷன் வாங்கி நம்ம போடுறதுக்குள்ள தேர்தலே முடிஞ்சிடும். அதனால தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாகவே இதை வாச்சாத்தி கிராமத்தில் திரையிடுவது என்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று என்பதை முதலில் நான் சொல்ல விரும்புகிறேன். இதனுடைய வெற்றிக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய வாச்சாத்தி மக்கள் தான் அடிப்படை. அவர்கள் இல்லை என்றால் இந்த வழக்கினுடைய வெற்றி கிடையாது, இந்த நீதி என்பது கிடையாது. தோழர் சம்கிராஜ் அவர்கள் அந்த ஆவணப்படத்திலே சொல்வதைப் போல 75 சாட்சிகள், எத்தனையோ 4 பேர் 5 பேர் வச்சு வழக்கு நடத்துறது கூட சாட்சிகள் பிறல் சாட்சியாக மாறி வழக்கினுடைய திசையே மாறி போகக்கூடிய காலத்தில் இந்த 75 அந்த கிராமத்து மக்கள் மட்டுமல்ல, அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் அல்லது எங்களை போன்ற செயல்பாட்டாளர்கள் 75 பேருமே அந்த வழக்கினுடைய உண்மையை உணர்ந்து நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தது என்பது மிக மிக முக்கியமான, இந்த வழக்கினுடைய வெற்றிக்கு மிக முக்கியமானது. அதை விட முக்கியமானது ஆளுங்கட்சியினுடைய அடாவடித்தனம், ஆசை வார்த்தைகள், சாம பேத தான தண்டம் என்று சொல்வார்கள். இப்படி எல்லா வகையிலும் அந்த மக்களை பயன்படுத்துவதற்கு அல்லது அச்சுறுத்துவதற்கு ஆளுங்கட்சி அன்றைக்கு முயற்சித்த போதும் அதை பற்றி எல்லாம் கடுகளவும் கவலைப்படாமல் கம்யூனிஸ்ட் கட்சி நமக்காக வந்திருக்கிறது, அந்த கட்சிக்காக நாம் இருக்க வேண்டும் என்கிற உறுதியோடு கடைசி வரைக்கும் பயப்படாமல், அச்சப்படாமல், ஆசை வார்த்தைகளுக்கு மயங்காமல் அந்த கிராம மக்கள், ஒட்டுமொத்த கிராமமும் இந்த வழக்கினுடைய வெற்றிக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் தான் இந்த வழக்கினுடைய வெற்றிக்கு மிக அடிப்படை என்பதை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், இப்போதும் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் எல்லாம் பின்புறத்தில் இருந்து நீதிக்கான போராட்டத்தை, சட்டத்திற்கான போராட்டத்தை அல்லது இந்த மக்களுக்கு ஆதரவாக மாநிலம் முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம், விவசாயிகள் சங்கம், மாதர் சங்கம் உள்ளிட்ட நம்முடைய பல்வேறு அமைப்புகளும் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக மாற்றியது இதற்கு மற்றொரு காரணம். அந்த மக்களுடைய உறுதி எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு இதை மக்கள் இயக்கமாக மாநில அளவில் இதை மாற்றியதும் இந்த வெற்றிக்கு மிக மிக அடிப்படை. அதுவும் அன்றைக்கு இருந்த அதிமுக ஆட்சியை எதிர்த்து இத்தகைய போராட்டத்தை நடத்துவது என்பது அவ்வளவு சுலபமானதல்ல. 91 to 95 ஆட்சி காலத்தை அந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை எல்லாம் நம் திரை முன்னால் கொண்டு வந்தால் அது எவ்வளவு கொடூரமானதாகவும் ஒரு சர்வாதிகாரத்தனமான ஆட்சியாகவும் இருந்தது என்பதை நாம் கவனத்தில் கொண்டால் இந்த போராட்டம் என்பது ஆளுங்கட்சியை எதிர்த்து, ஆளுகிற அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு கிராம மக்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய துணையோடு நடத்தி வெற்றி கண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அது முக்கியம். ஏதோ ஒரு கிரிமினல் வழக்கு, ஏதோ ஒரு போலீஸ் தாக்குதல், ஏதோ ஒரு வனத்துறை தாக்குதல் என்கிற முறையில் இதை பார்க்க முடியாது. ஆளுகிற அரசாங்கத்திற்கும் வாச்சாத்தி கிராம மக்களுக்கும், ஆளுகிற அரசாங்கத்திற்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையில் நடந்த மாபெரும் போராட்டம் தான் வாச்சாத்தி வழக்கு, வாச்சாத்தி வெற்றி. அந்த வகையில் தமிழகத்தில் நடைபெற்ற மனித உரிமையை பாதுகாப்பதற்கான எத்தனையோ போராட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. நிறைய போராட்டங்களில் நம்முடைய கட்சியும் நம்முடைய அமைப்புகளும் தலையிட்டிருக்கிறது. அது எல்லாவற்றிலும் மகுடம் வைத்ததை போன்றது வாச்சாத்தி வழக்கினுடைய வெற்றி. அந்த வகையில் இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம். மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதன் மூலமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பெருமை சேர்ப்பதற்காக அல்ல, மனித உரிமைகள் மீறப்படுகிற போது மனித உரிமைகளை காப்பதற்காக மக்கள் முன்வர வேண்டும், மக்கள் அதற்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்கிற உணர்வை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் உருவாக்குவதற்கான ஒரு உந்து சக்தியாக இந்த ஆவணப்படம் அமைய வேண்டும். அதற்காக மக்களிடையே கொண்டு செல்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.